வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இந்த இனிய நாளில் பஞ்சபூதங்களின் அருளாலும் நவக்கோள்களின் ஆசியுடனும் மாதா பிதா குரு அருளால் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாம் பெற்ற இன்பம் எவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் எவ்வையகம் பெற உள்ள அனைவரும் ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் பெறக்கூடாது என்ற நோக்கில் எமது தேடல்களில் தொடர்ச்சியாக இன்றைய திருமண பொருத்தங்களில் பல பொருத்தங்கள், வசிய பொருத்தம் இருந்தும் வசிய பொருத்தம் இல்லாமல் 10 பொருத்தங்கள் அவசியமா? எனவே பரிகாரம் மூலமாகும். மதி கால், மந்திரம் முக்கால், தந்திரம் முக்கால். எனவே மதி மந்திரம் தந்திரமே முக்கால் பகுதியாகும். எனவே விதிவசத்தால் இணைந்த பலர் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். எனவே விதிவசத்தால் இணைந்த பொருத்தங்களுடைய பரிகாரங்களை தேடி அலைய வேண்டாம். அவரவர்கள் விதிவசத்தால் இணைந்த சிரமங்களையும் மற்றும் வரக்கூடிய பலன்களையும் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதுதான் விதி. எனவே 10 பொருத்தங்களில் பல பொருத்தங்களில் இருந்தும் இல்லாமலும் இணைந்து பிரிந்து வாழ்ந்து வரும் அனைவரினுடைய ஒரு ஆறுதலுக்காகவும் மற்றும் உண்மைத்தன்மையை உரைப்பதற்காகவும் எமது இந்த தேடல்களில் எமக்கு கிட்டியவை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பல தோஷங்கள், அந்த தோஷங்களுக்கு பரிகாரம் மூலமாக தீர்வு காண முடியுமா என்ற தேடல்களில் பலர் அலைந்து திரிந்து கொண்டு உள்ளார்கள். அதையே நம்முடைய சுய லாபத்திற்காகவும் சுயநலத்திற்காகவும் வியாபார யுக்தியாக பலர் எடுத்துக்கொள்கிறார்கள். எனவே ஆலயம் தோறும் ஆன்மீகம் தோறும் நவக்கோள்கள் தோறும் இயற்கையான பரிகாரங்கள் ஏற்பட நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் உள்ளோம். எனவே இயற்கையாக அல்லது நம் மனம் புத்தி அறிவை பயன்படுத்தி அதிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளவோ அல்லது அனுசரித்து செல்லவோ விட்டு கொடுத்து செல்லவோ வேண்டிய ஒரு காலகட்டத்தில் உள்ளோம். எனவே இது ஒரு விழிப்புணர்ச்சிக்கான பதிவு ஆகும். பரிகாரங்கள் மூலமாக எவையும் நிவர்த்தி அடையும் என்றால் அனைவரும் பரிகாரம் வியாபார யுக்தியாக பாரம்பரியமாக பயன்படுத்தி கொண்டு உள்ளார்கள் என்பதே உண்மை. எனவே மந்திரத்தில் மாங்காய் வரவழைக்க முடியாது. தந்திரம் மாய வலைகளும் மாய யுக்திகளும் ஏமாற்று வேலைகளும் மூடி மகுடிக்கு பாம்பு எவ்வாறு செவி சாய்த்து ஆடுகிறதோ அதுபோல் பலருடைய கூற்றுக்களுக்கு நாம் செவி சாய்க்க கூடாது. அவரவருடைய கர்மா விதிப்படி அவரவர்களுடைய அனுபவித்து தான் ஆக வேண்டும். எனவே இந்த பரிகாரங்கள் மூலமாக எந்த மாங்காயையும் மந்திரத்தால் வரவழைக்க முடியாது என்ற உண்மை அனுபவித்து தான் தீர வேண்டும். எனவே பாரம்பரியமாகவோ பரிகாரங்கள் மூலமாக வியாபார யுக்திகள் மூலமாகவோ நஷ்டம் கஷ்டங்கள் அடைய வேண்டாம் என விழிப்புணர்ச்சிக்கான இந்த பதிவு ஆகும். மந்திரத்தால் மாங்காய் வரவழைக்க முடியாது, தந்திரம்தான் காரணம். மாய வலைகள் சிக்காதீர்கள். விழிப்புணர்ச்சிக்கான பதிவு. எவரையும் மனதையும் புண்படுத்தவோ எவரையும் குறை சொல்லவோ இந்த பதிவு அல்ல. எனவே அவரவர்களுடைய கர்மா விதிப்படி அவரவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். தினசரி எவ்வாறு சூரியன் உதயம் அஸ்தமனமும் நிகழ்கிறதோ அதுபோல் யாவருக்காகவும் எதுவும் காத்திருக்கப் போவதில்லை. அதுபோல் தான் தோஷங்களும். எனவே அவரவருடைய கர்மாப்படி அவரவர்கள் அனுபவிக்க வேண்டியது அவரவர்கள் கண்டிப்பாக அனுபவித்தே ஆக வேண்டும். தினசரி அது அதனுடைய நேரங்காலம் பிரகாரம் சூரியன் உதயம் ஏற்பட்டே தீரும். சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் என எவ்வாறு அதனுடைய வழியில் நிகழ்கிறதோ அதுபோல்தான் அவரவர்களுடைய கர்மாவின் பிரகாரம் அவர்களுக்கு நிகழக்கூடிய அனைத்தும் நிகழும். இந்த உண்மையை அறிந்து அவர்கள் தெரிந்து அதற்கு தகுந்தது போல் தம்மை மாற்றிக்கொண்டு வாழ தலைப்பட்டால் பிரச்சனைகள் குறையும், தீர்வுகளும் கிடைக்கும். எனவே இது ஒரு விழிப்புணர்ச்சிக்கான பரிகாரமாகும். 10 பொருத்தங்களை தேடி அலைந்தவர்களும் 10 பொருத்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களும் வருந்தி பயனில்லை. எனவே வருமுன் காப்போம், வந்தபின் வருந்தி பயனில்லை, வந்ததை மனதார ஏற்றுக்கொள்வோம் என கூறி அவரவர்களுடைய கர்மாவின் பிரகாரம் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து முடித்து வேண்டியது அவரவர்களுடைய விதிப்படி. விதிப்பயன் மதி வேலை செய்யாது சில இடங்களில், குரு சில இடங்களில் பல இடங்களில் வழிகாட்ட முடியாது. எனவே தப்பும் தவறுமாக அல்லது தவறாக வழிகாட்டல் நிகழ்வதற்கு பல வாய்ப்புகள் உள்ளன.
பிழைப்பிற்காக வழிகாட்டல்கள் தவறாகவும் அமைய வாய்ப்பு உள்ளது என கூறி அவரவருடைய விதிப்பயனை அடைந்தே அனுபவித்தே தீர வேண்டும் என்ற உண்மையை உணர்ந்து உங்களை நீங்கள் சமாதானப்படுத்தி அதன் வழி காற்றின் வழியே அனைத்தும் செல்வது போல், நீரின் வழியே அனைத்தும் அடித்து செல்லப்படுவது போல் உங்களுடைய கர்மா உங்களை வழிநடத்துகிறது என்ற உண்மையை உணர்ந்து அதன் வழியில் நீங்கள் கரையேற அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். எனவே கரையேறுவதும் கரையேறாததும் தேடுவதும் அலைவதும் அவரவர்களுடைய விருப்பம். இதில் அடுத்தவர்களுடைய தலையீடுகள் ஏதும் இல்லை. எனவே பரிகாரம் மற்றும் தவறான ஒரு ஆலோசனை, அறிவுரை அல்லது பரிகாரங்கள் என்று எவரும் எவரையும் ஏமாற்றி மேற்கொண்டு நாமும் பாவத்தை சுமக்க வேண்டாம் என கூறி இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது விழிப்புணர்ச்சிக்கான பதிவே. எவரையும் எவர் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறிய வெளியிடப்பட்ட பதிவுகள் அல்ல என மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.